வயசை நிப்பாட்டணுங்கிறது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஆனால் வயசை நிறுத்த முடியுமா? முடியாது. ஆனால் வயசு கண்டிப்பாக தள்ளி போடலாம். வயசுங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வயதாகிறத தள்ளி போடலாம். அது எப்படி அப்படிங்கிறது தான் நாங்கள் இன்னைய எபிசோடில் பார்க்க போகிறோம். டிஎன்ஏங்கிற ஒரு விஷயந்தான் நம்ம வயசு தீர்மானிக்கப்படுது. அந்த டிஎன்ஏங்கிற ஒரு விஷயத்தில் குரோமோசோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். குரோமோசோம் எந்தளவு உறுதியாக இருக்கோ அந்தளவு சௌபாக்கியம், ஆரோக்கியம், வயசு எல்லாமே அதில் தான் தீர்மானிக்கப்படுது. அந்த குரோமோசோமில் ஒரு விஷயம் டிலோமியர்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷூலேஸ் அதில் வந்து ஒரு நுனி பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த ஷூலேஸோட லைஃப் டைமை ரொம்ப அதிகரித்து அதை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு சின்ன பிளாஸ்டிக், ஒரு சின்ன டிப் மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் எங்கள் உடம்புல டிஎன்ஏல உள்ள குரோமோசோமில் ஒரு பகுதியில், அந்த ரெண்டு முடிவடைகிற பகுதியில் இருக்கும். அதை தான் டிலோமியர்ஸ்னு சொல்லுவாங்க. வயசாகும்போது என்ன நடக்குதுன்னா, அந்த டிலோமியர்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட நீளம் அது கட்டையாகிக்கிட்டே வரும், அது குறைஞ்சிக்கிட்டே வரும். அது குறைஞ்சிக்கிட்டே வரும்போது அந்த குரோமோசோமுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போகும். அந்த பாதுகாப்பு இல்லாமல் போகும்போது தான் எங்களோட வயசு அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதனால் அந்த டிலோமியஸ்ங்கிற ஒரு விஷயத்தை எங்களால் நீளமாக நல்லா வச்சுக்க முடியுமா இருந்தால் அது வந்து ரொம்ப காலத்துக்கு எங்களுக்கு ஆரோக்கியத்தையும் வயசை தள்ளுறதுக்கும் கண்டிப்பாக அது ஒரு காரணியாக அமையும். நாங்கள் மாஸ்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் உங்களுக்கு தெரியுமா, 80% கடல் சார்ந்த விஷயங்கள் ஓஷனில் வந்து 80% ஆஃப் the ocean இன்னுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் இருக்குது. அது காரணம் நிறைய மர்மங்கள் நிறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் ஆராய்ச்சி பண்ண ரொம்ப கஷ்டமான விஷயம் ஓஷன். அந்த கடல் சார்ந்த விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மேலே நாங்கள் செய்யணுமா இருந்தால் அதுக்கு வந்து நிறைய அதுக்கு அர்ப்பணிப்புகள், நிறைய ரிஸ்க்கு அதெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்கு. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அதை விட்டுட்டு மாசுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் கடல் சார்ந்த விஷயங்கள் நிறைய இன்னும் தெரியாமல் இருக்குது. இன்னும் நாசா போன்ற நிறுவனங்கள் இன்னுமே அதில் ஏதாவது மாசில் எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி கடல் சார்ந்த சில ஆராய்ச்சிகளை செஞ்சு பார்க்குறாங்க. அது மாசுக்கு அது பேலன்ஸ் ஆகுமா, மாசோட சம்மந்தப்பட்டிருமா இருக்குன்னு பார்க்குறதுக்காக. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. மாஸில் ஒரு அமுக்கம், ஒரு ப்ரெஷர்ட அளவை ஒரு மனித இனம் வந்து அங்கே வாழக்கூடிய இருக்கும்போது அந்த ப்ரெஷரை பார்க்குறதுக்காக வேண்டி அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. ஒரு யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் ஒருத்தர், அவர் தான் ஜோசப் டிட்டோரிங்கிற ஒரு ஓய்வூதியம் பெற்ற கடற்படை அதிகாரி. அவரை வந்து கடல் உள்ளே அனுப்பி அந்த ப்ரெஷரில் அவருக்கு எப்படி மாற்றங்கள் ஏற்படுதுன்னு ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக அவரை கடல் உள்ளே அனுப்புனாங்க. அவர் 100 நாட்களுக்கு மேலே ஒரு 30 அடி ஆழத்தில் இருந்து ஒரு பங்கர் மாதிரி செஞ்சு அந்த பங்கர் உள்ளுக்க வாழ்ந்துட்டு அவர் 100 நாளைக்கு பிறகு வெளியில் வந்தார். ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? 100 நாள் கடலுக்கு அடியில் 30 அடி ஆழத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வெளியில் செஞ்சுட்டு வந்த பிறகு அவரை உடலை ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவர் எப்படியான உடல் தகுதி, உடல் நிலைமை எப்படி இருக்குன்னு. அதில் பார்க்கும்போது அவர் 100 நாட்களுக்கு பிறகு வந்த பிறகு அவர் ரொம்ப ஃபிட்டாகவும் அதே நேரத்தில் ரொம்ப அவரோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிருந்திருக்கு. அவருடைய கண் பார்வை ரொம்ப நல்லா இருந்திருக்கு, அதிகரிச்சிருக்கு. அவர் ஆரோக்கியம் ரொம்ப கூடியிருக்கு. அவரோட ஸ்ட்ரெஸ் ஹோமோன்கிற கார்டிசால் வந்து ரொம்ப குறைஞ்சிருக்கு. ஹாப்பி ஹோமோன்ஸ் ரிலீஸ் ஆகிருக்கு. எண்டோப்ரின்கிற ஒரு விஷயம் ரிலீஸ் ஆகிருக்கு. செரோட்டினின், டோபமீன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ அந்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு அமுக்கம் அதிகரிக்கும் போது, உங்களுக்கு தண்ணி உள்ளே இருக்கும்போது அந்த அமுக்கத்தினால் உங்களுக்கு வயசை தள்ளி போடலாம். அப்படி இல்லாட்டி இங்கிலீஷில் சொல்லும்போது இந்த பயாலஜிக்கல் ஏஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வித்தியாசத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜோசப் டிட்டோரிங்கிறவர் வந்து 54 வயசு. ஆனால் அவர் உள்ள 100 நாள் இருந்துட்டு வந்த பிறகு அவர் ஆராய்ச்சி செய்யும்போது அவங்க பார்த்தது ஒரு விஷயம் என்னென்னா, அவரோட பயாலஜிக்கல் ஏஜ் அப்படின்னு சொல்லப்படுற அவர் உடம்புல உள்ள நடக்கிற ஒரு உண்மையான வயசு, உடல் உள்ள உறுப்புகளுக்கான வயசு கிட்டத்தட்ட 20 வயசால குறைஞ்சி அவர் 34 வயசு உள்ள ஒரு சௌபாக்கிய நிலைமை, அவரது உடல் உறுப்புகள் வந்து அவ்வளவு வயசு குறைஞ்சிருக்கு. ஜோசப் டிட்டோரி அவருடைய ஆராய்ச்சி என்ன சொல்லுதுன்னா, கடலுக்கு அடியில் மட்டும் இல்லை, எந்த விதமான தண்ணிலையும் நம்மளுக்கு அந்த அமுக்கத்தை நம்மளால் உணர முடியுமா இருந்தால் கண்டிப்பாக நம்ம உடலில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். டயமண்ட் கூட ப்ரெஷர்னால தான் உருவாகுது. அது நல்ல விஷயங்கள் எல்லாமே ப்ரெஷர்னால தான் உருவாகுது. ஏன் நீங்களும் உங்களோட பிள்ளைகளை சரி அப்படிலாம் நீங்கள் உங்களோட வயசையெல்லாம் பார்க்காம இன்னையிலேருந்தே ஏதாவது ஒரு நீச்சல் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முறையான பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா சௌபாக்கியமாகவும் இருக்கலாம், உங்கள் வயசையும் குறைச்ச மாதிரி இருக்கும். நம்ம ட்ரை பண்ணி பயன்பெறுவோம். நன்றி.